டாடா ஏஐஏ லைஃப் இன்சூரன்ஸ்ல ஸ்மார்ட் இன்கம் பிளஸ் பிளான்ங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் இயர்லிக்கு ஒன் லேக்ஸ் ருபீஸ். மொத்த டோட்டல் பிரீமியம் பாத்தீங்கன்னா டுவெல் இயர்ஸ்ங்க. டோட்டலா இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. அடுத்து வெயிட்டிங் பீரியட் பாத்தீங்க அப்படின்னா பதிமூணு வருஷத்துல இருந்து பாஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இன்கம் எப்ப ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் இயர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. அதாவது பதினாறு வருஷத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு பெனிஃபிட், இதுல என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டீன்த் இயர்ல இருந்து ஃபிஃப்டீத் இயர் வரைக்குமே உங்க அக்கௌண்ட்ல எவ்வளவு கிரெடிட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகும். Every year for thirty five இயர்ஸ்க்கு, அதாவது அந்த பதினாறு வருஷத்துல ஆரம்பிச்சு ஐம்பதாவது வருஷம் முடியிற வரைக்குமே உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிட்டே இருக்கும். ஸோ இது மொத்தமா டோட்டலா உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா forty three point four lakhs கிடைக்கும். நீங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் டுவெல் லேக்ஸ் மட்டும் தான். பட் நமக்கு டோட்டலா forty three point four lakhs நமக்கு கிடைக்குங்க. ஆஃப்டர் ஃபிஃப்டி இயர்ஸ், ஃபிஃப்டி இயர்க்கு அதுக்கப்புறம் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெல் லேக்ஸ் நீங்க இன்வெஸ்ட் பண்ண amount plus return as maturity பெனிஃபிட்டா கிடைக்குங்க. ஸோ பாலிசி ஹோல்டருக்கு அடிஷ்னலா என்ன ப்ரொடெக்ஷன் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா unexpected death, if any case ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல கம்பெனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெத் பெனிஃபிட்டா சம் அஷ்யூர் டு நாமினிக்கு வந்துட்டு பே பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாலிசி வந்துட்டு ஃபுல்லா க்ளோஸ் ஆயிடுங்க. ஸோ இந்த பிளானை நம்ம ஏன் சூஸ் பண்ணணும், அதாவது ஸ்மார்ட் இன்கம் பிளஸ் இந்த பிளானை ஏன் சூஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ரெகுலர் இன்கம் நமக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு ரெகுலர் இன்கம் வந்துட்டே இருக்கும். அண்ட் டாக்ஸ் ஃப்ரீ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. And hundred percentage safe investment and நம்மளுடைய ஃபேமிலிக்கு ஒரு லீகலா இருக்கும். And zero risk plus life time ரிட்டர்ன்ஸுங்க. So இந்த பிளான் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணி பேசிக்கோங்க.